aaha kalyanam சீரியலில் அடுத்த வர எபிசோடில் மாப்பிள்ளை இருந்துட்டு அனாமிகா தான் இப்படியெல்லாம் சொல்கிறாங்க, ஏதோ ஜெயில் வரைக்கும் போயிட்டு வந்ததெல்லாம் வேற சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு உண்மையாக சொல்லுங்க பிரபா, நீங்கள் மனப்பூர்வமாக என்னை ஏற்றுக்கிட்டு தானே இந்த கல்யாணத்துக்கு நீங்கள் ஓகே சொன்னீங்க, இல்லை ஒருவேளை உங்கள் மனசில் விஜய் இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே பிரபா இருந்துட்டு அப்படி எதுவுமே கிடையாது, என் மனசில் யாருமே இல்லை, உங்களை நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டது அப்புறமா தான் நான் இந்த கல்யாணத்துக்கே ஓகே சொன்னேன், நீங்கள் பயப்படாதீங்க, அவங்க என் மேலே இருக்கிற கோவத்தில் தான் இப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்க, மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி பிரபா வந்து மாப்பிள்ளை கிட்ட வந்து சொல்கிறாங்க. இது போதும் பிரபா, நான் யார் சொல்கிறதையும் இது மேலே கேட்கறதா இல்லை, உங்களுடைய வார்த்தை கேட்கறதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் வந்தேன், கண்டிப்பாக நான் உங்களை த எவ்வளோ தடைகள் வந்தாலும் உங்களை நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாப்பிள்ளை ரொம்பவே சந்தோஷமாக அங்கேருந்து போகிறாங்க. அதுக்கு அடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரபா இருந்துட்டு அனாமிகா, நானும் உன்னை விஜயை டிவோர்ஸ் பண்ண சொன்னேன், நீ தான் தேவையில்லாமல் எங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சு தப்பாக பேசி உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக்கிட்ட, இதுக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது?
எதுக்காக மாப்பிள்ளை கிட்ட இப்படியெல்லாம் பேசி வச்சிருக்க? இங்கே பாரு, என் வாழ்க்கையை கெடுத்த உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்கக்கூடாது, இந்த கல்யாணம் நடக்காது, நடக்கவும் விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட மாதிரி இருந்துட்டு அனாமிகாவோட கன்னத்திலே பலார்னு ஒன்று விடுறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ இந்த வேலையெல்லாம் பார்த்து நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காது, என் தங்கச்சியோட கல்யாணம் ஜாம் ஜாம்னு நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதோட.